குடும்பத்தில் மனைவியின் பங்கு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரிசுத்த வேதாகமத்தில் எபேசியர் 5ஆம் அதிகாரத்தில் கணவன் மனைவியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மனைவியானவள் எப்படி இருக்க வேண்டும், குடும்பத்தில் அவர்களின் பங்கு என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மல்கியா 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் தோழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனைவியானவள் தோழியாக கணவருக்கு நல்ல துணையாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 12:4 கிரீடமாய் இருக்கிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு உயர்வை மேன்மையை கொடுக்கிறவள், லட்சையை வெட்கத்தை உண்டு பண்ணுகிறவள், புருஷனுக்கு எலும்புருக்கியாய் இருக்கிறாள். நல்லொழுக்கமுள்ள பெண் தன் கணவனுக்கு கிரீடம், ஒழுக்கமுள்ள மனைவியாக இருக்கணும். நீதிமொழிகள் 18:22 மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கர்த்தரால் தயையையும் பெற்றுக்கொள்ளுகிறான். மனைவியை குறித்து நல்லது நன்மையானவள் குடும்பத்திற்கு நல்லதை நன்மையானதை அறிந்து தெரிந்து மனைவியானவள் குடும்பத்தை நடத்த வேண்டும், நன்மையானதையே செய்ய வேண்டும். 1 பேதுரு 3:7 பலவீன பாண்டம், பலவீனமானவள், அதாவது பலவீனமானவள் என்று வேதம் கூறுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் குடும்பத்தை பலவீனத்தின் மத்தியில் நடத்தி செல்லணும். கணவன்மார்கள் மனைவிக்கு மரியாதை செலுத்த வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும். மனைவியானவள் கீழ்ப்படுகிறவள் என்று வேதம் கூறுகிறது. மனைவியானவள் தன் சொந்த கணவருக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரிக்க வேண்டும். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 5, 6 ஆகிய வசனங்களில் கூறப்பட்டிருக்கிறது. தேவனிடத்தில் எந்த ஸ்திரீகள் எல்லாம் நம்பிக்கையா இருந்தார்களோ அவர்கள் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படிந்திருந்தார்கள். பயபக்தி ஆனவள் எபேசியர் 5:33 மனைவியானவள் தன் புருஷனிடத்தில் பயபக்தியா இருக்க கடவள் என்று வேதம் கூறுகிறது. கணவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியினிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். அன்புள்ளவள் தீத்து 2:4 தங்கள் புருஷரிடத்திலும் பிள்ளைகளிடத்திலும் மனைவியானவள் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். காரணம், வேதவசனம் தூஷிக்கப்படக்கூடாது என்பதற்காகவே என்று வேதம் கூறுகிறது. நம்ப தகுந்தவள் நீதிமொழிகள் 31:11 அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்து குறையாது. மனைவியானவள் நம்பிக்கைக்குரியவளாக இருக்க வேண்டும். அவளின் கணவனின் இருதயம் அவளை நம்புகிறது. தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் கணவனானாலும் மனைவியானாலும் வேத வசனத்தின்படி வாழ வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் கணவனானாலும் மனைவியானாலும் வேத வசனத்தின்படி வாழ வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். குடும்பத்தில் சமாதானத்தை கெடுத்து குடும்பத்தை பிரிக்க வேண்டும், அன்பில்லாமல் செய்ய வேண்டும் என்று எதிராளியாகிய பிசாசானவன் கிரியை செய்வான். பிசாசுக்கு இடம் கொடாமல் அவனுக்கு எதிர்த்து நின்று ஜெயம் எடுங்கள். உங்கள் குடும்பம் மாதிரியுள்ள சாட்சியுள்ள குடும்பமாய் காணப்பட வேண்டுமானால் மனைவியாகிய உங்கள் கையில் தேவன் பொறுப்பை தந்திருக்கிறார். வேதம் இவ்விதமாக கூறுகிறது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ அதை இடித்து போடுகிறாள். குடும்பமாகிய வீட்டை கட்டுவதும் இடிப்பதும் மனைவியாகிய உங்கள் கையில் இருக்கிறது. ஜெபத்தோடு இயேசுவின் ஒத்தாசையோடு குடும்பத்தை நடத்தி செல்லுங்கள். இயேசு உங்கள் குடும்பத்தை தேசத்தின் நடுவிலே உயர்த்தி கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.